வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். தையிட்டி விகாரை விடயத்தில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன? சிறிதரன் கேள்வி. அதிகமான வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேற தயார், sajith எச்சரிக்கை. தேசபந்து தென்னகோன் தலைமறைவு, தகவல் தெரிந்தால் அறிய தருமாறு கோரிக்கை. ஜப்பானில் 50 ஆண்டுகளில் இல்லாத காட்டுத்தீ. தொடர்பான இலங்கை செய்திகள். தையிட்டி விகாரை சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்குமாயின் அதற்காக அரசாங்கம் மேற்கொள்ளவுள்ள நடவடிக்கை தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிறிதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தில் அவர் இந்த கேள்வியை முன்வைத்துள்ளார். அத்துடன் தங்களின் காணியை கோரி போராட்டங்களை முன்னெடுத்து வரும் காணி உரிமையாளர்களுக்கு அரசாங்கம் முன்வைக்கும் தீர்வு தொடர்பிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிறிதரன் வினவியிருந்தார். இதற்கு பதிலளித்த புத்த சாசன சமயம் மற்றும் கலாச்சார அலுவல்கள் விவகார அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி இந்த விடயம் தொடர்பில் காணி அமைச்சு உள்ளிட்ட பல நிறுவனங்களிடம் இருந்து தகவல் சேகரிக்கப்பட வேண்டியுள்ளதனால் தமக்கு கால அவகாசம் வழங்குமாறு கோரியுள்ளார். 5000த்திற்கும் மேற்பட்ட வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறி வருவதாக எதிர்க்கட்சி தலைவர் sajith பிரேமதாச தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளில் வைத்தியத்துறைக்கு தகுதி பெற்று வெளிநாடு செல்வதற்கு வைத்தியர்கள் எதிர்பார்ப்பதாக sajith பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். வைத்தியர்கள் நாட்டில் தங்கியிருந்து பணியாற்றக்கூடிய ஒரு சூழல் இன்று இல்லை என தெரிவித்த sajith பிரேமதாச, வைத்தியர்களுக்கு நியமனம் வழங்குவதைப் போல வைத்தியர்களை நாட்டிலேயே பணியாற்றக்கூடிய ஒரு சூழலையும் ஏற்படுத்தி கொடுங்கள் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற குழுநிலை விவாதத்தின் போது எதிர்க்கட்சித் தலைவர் sajith பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். சுகாதாரத்துறையை முக்கிய 5 விடயங்களை கருத்தில் கொண்டு அபிவிருத்தி செய்ய எதிர்பார்த்துள்ளதாக சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இதன்படி ஆரம்ப சுகாதார அமைப்பை வலுப்படுத்துதல், இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை மருத்துவமனை அமைப்புகளின் வளர்ச்சி, தொடர்ச்சியான மற்றும் தரமான விநியோகத்தை உறுதி செய்தல், ஊட்டச்சத்து பிரச்சினைக்கு தீர்வு வழங்கல் மற்றும் ஆரோக்கியத்தை உலகிற்கு எடுத்துச் சென்று அந்நிய செலாவணியை ஈட்டுவதற்காக அதனை ஒரு சுகாதார சுற்றுலா வணிகமாக மேம்படுத்துதல் ஆகியவற்றை பிரதானமாக கொண்டு சுகாதாரத்தை மேம்படுத்த முடியும் என நம்புகிறோம் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், சுகாதாரத்துறையில் பல வேலை வாய்ப்புகளுக்கு ஆட்சேர்ப்பு நடைபெறும். இதன்படி இம்மாதத்திற்கு 976 குடும்ப சுகாதார சேவை உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். 238 பொது சுகாதார பரிசோதகர்கள், 65 மருந்து வழங்குநர்கள், 43 தொழில்சார் சிகிச்சையாளர்கள் மற்றும் 41 கதிரியக்க நிபுணர்கள் மார்ச் மாதத்திற்குள் நியமிக்கப்படுவார்கள். ஏப்ரல் மாதத்தில் 3147 தாதியர்கள் நியமிக்கப்படுவார்கள். மேலும் 1000 சுகாதார உதவியாளர்களை பணியமர்த்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். மேலும் வரவு செலவு திட்டத்தில் சுகாதாரத்துறைக்கு வரலாற்றில் முதற் தடவையாக தமது அரசாங்கம் அதிகளவான நிதியை ஒதுக்கீடு செய்துள்ளது என்றும் அமைச்சர் பெருமிதமடைந்துள்ளார். கைது செய்வதற்காக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தொடர்பில் தகவல் தெரிந்தால் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அறிய தருமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். இன்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க இதனை தெரிவித்துள்ளார். வெலிகம பெலென பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றுக்கு அருகில் 2023ஆம் ஆண்டு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உட்பட 8 பேரை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதன்படி தேசபந்து தென்னகோனை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் முன்னெடுத்து வருகின்றது. அவர் தங்கியிருந்ததாக கூறப்படும் கொழும்பில் உள்ள வீடு உட்பட 4 வீடுகள் அண்மையில் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. எனினும் அவர் குறித்த வீடுகள் எவற்றிலும் இருக்கவில்லை. மாத்தறை நீதவான் நீதிமன்றம் அவர் வெளிநாடு செல்வதை தடுக்கும் வகையிலான பயண தடையை விதித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பயிர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் விலங்குகள் தொடர்பில் கணக்கெடுப்புகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மக்கள் மத்தியில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மற்றும் விவசாய அமைப்புகள் உட்பட பல்வேறு தரப்பினராலும் இவ்வாறு குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த விலங்குகள் கணக்கெடுப்பானது விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வுகளை வழங்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் தமது பிரச்சினைகளை அரசாங்கம் மறைக்க முயல்வதாக விவசாய அமைப்புகள் குற்றம் சுமத்தியுள்ளன. குரங்கு, மர அணில், மயில் மற்றும் பூச்சி இனங்களால் பயிர்களுக்கு தீங்குகள் விளைவிக்கப்படுகின்றன. எதிர்வரும் 15ஆம் தேதி நாடளாவிய ரீதியில் இந்த விலங்குகள் தொடர்பான கணக்கெடுப்பு நடத்தப்படும்.
இதன்படி அன்று காலை 8 மணி முதல் 8:05க்குள் இது தொடர்பான கணக்கெடுப்புகள் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவற்றை கட்டுப்படுத்தும் வகையில் அவற்றின் கணக்கெடுப்புகளை உரிய கிராம உத்தியோகத்தர்களிடம் சமர்ப்பிக்குமாறு விவசாயம் மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன அண்மையில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் சுகாதாரத்தை மேம்படுத்துவதற்கு புதியதொரு அணுகுமுறையை நோக்கி செல்ல வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் குழுநிலை விவாதத்தில் கருத்துரைத்த அவர் இந்த விடயத்தை உலக சுகாதார ஸ்தாபனமும் வலியுறுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். சுகாதாரம் அபிவிருத்தியின் அளவுகோலாக உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் சுட்டிக்காட்டியுள்ளார். மண்முனை தென்மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவின் சிறுபோக பயிற்சிகைக்கான ஆரம்ப கூட்டமானது மட்டக்களப்பு மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் திருமதி நவரூப ரஞ்சினி முகுந்தன் தலைமையில் கொக்கட்டிச்சோலை கலாச்சார மண்டபத்தில் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது அதிகாரிகளினால் திட்ட முகாமைத்துவ குழு கூட்ட தீர்மானங்கள் கலந்துரையாடப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டன. இப்பிரதேசத்தில் சிறுபோக நெற்செய்கை மேற்கொள்வதற்கான நேர அட்டவணை, மானிய உரம் வழங்கல், காப்புறுதி, அறுவடை போன்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பான தீர்மானங்கள் தெரிவிக்கப்பட்டன. இதன்போது கருத்து தெரிவித்த மேலதிக அரசாங்க அதிபர் விவசாயிகள் பாவனையில் உள்ள வங்கி கணக்கு இலக்கங்களை வழங்குவதனால் துரிதமாக மானிய கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவித்துள்ளார். தொடர்பான உலகச் செய்திகள். ஜப்பானில் 50 ஆண்டுகளில் இல்லாத அளவு ஒரு வாரமாக எரியும் காட்டுத்தீயை அணைக்க 2000த்திற்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் போராடி வருகின்றனர். உலக நாடுகளில் காட்டுத்தீ மோசமான சேதத்தை ஏற்படுத்தி வருகிறது. அண்மையில் அமெரிக்காவில் ஏற்பட்ட காட்டுத்தீயை உதாரணமாக கூறலாம். இந்நிலையில் ஜப்பானில் 50 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு பெரும் காட்டுத்தீ பரவி வருகிறது. ஒபனாட்டோ காட்டுப்பகுதியில் 2100க்கும் அதிகமான ஹெக்டேர் பரப்பளவில் காட்டுத்தீ கொழுந்து விட்டு எரிகிறது. காட்டு தீயினால் ஏராளமான வனப்பரப்பு எரிந்து சாம்பலான நிலையில் 80க்கும் மேற்பட்ட கட்டடங்கள் சேதமடைந்துள்ளன. இது குறித்து அந்நாட்டு பேரிடர் மேலாண்மை அமைப்பு அதிகாரிகள் கூறியதாவது: 50 ஆண்டுகளில் இல்லாத தீ தற்போது பரவி வருகிறது. 84 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. 4000த்திற்கும் அதிகமான மக்கள் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். 2000த்திற்கும் அதிகமான தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். காட்டு தீயில் சிக்கி உயிரிழந்த ஒருவரின் உடல் மீட்கப்பட்டுள்ளது. 16க்கும் மேற்பட்ட ஹெலிகாப்டர்கள் மூலம் நீரை விசிறி அடித்து காட்டுத்தீயை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவ்வாறு அவர்கள் கூறியுள்ளனர்.
சர்வதேச விண்வெளி மையத்தில் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் கடந்த 9 மாதங்களாக சிக்கியுள்ளனர். இம்மாத இறுதியில் இருவரையும் பூமிக்கு அழைத்து வருவதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய சுனிதா வில்லியம்ஸ் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனர் எலான் மஸ்க் ஆலோசனையை நிராகரித்துள்ளார். 2030ஆம் ஆண்டு செயலிழக்க திட்டமிடப்பட்டுள்ள சர்வதேச விண்வெளி நிலையம் அதற்கு முன்பே செயலிழக்க செய்ய வேண்டும் என்று எலான் மஸ்க் தெரிவித்திருந்தார். இவரது இந்த கோரிக்கையை சுனிதா வில்லியம்ஸ் நிராகரித்துள்ளார். மேலும் சர்வதேச விண்வெளி மையத்தின் ஆய்வகம் அதிக அறிவியல் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இந்த இடம் டிக் டிக்காக இருக்கிறது. இது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. எனவே நாம் இப்போது நமது உச்சத்தில் இருக்கிறோம் என்றே கூறுவேன். அதை விட்டு வெளியேற இப்போது சரியான நேரம் இல்லை என்று நான் நினைக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. 2025ஆம் ஆண்டு செப்டம்பரில் நடைபெறவுள்ள ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடர் இலங்கையில் நடைபெற வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவில் இந்த மாத கடைசியில் நடத்த ஏற்பாடாகி இருக்கும் ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரை பாகிஸ்தான் அணி இந்தியா வராத நிலையில் இலங்கை அல்லது ஐக்கிய அரபு ராச்சியம் நடாத்த திட்டமிட்டுள்ளது. நடப்பு சாம்பியன்ஸ் கிண்ண தொடரில் இந்திய அணி பாகிஸ்தான் செல்லாத நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையே செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கையில் ஒரு நாடு மற்ற நாட்டில் நடைபெறும் போட்டிகளின் போது பொதுவான மைதானத்தில் ஆட இணக்கம் எட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஏற்படும் சிக்கலை தவிர்க்கும் வகையில் ஆசிய கிண்ண தொடரை நடத்தும் உரிமையை இந்தியா பெற்ற போதும் அதனை பொதுவான மைதானத்தில் நடத்துவதற்கு ஏற்பாடாகி வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன் மூலம் போட்டி அட்டவணையில் கடைசி நேரத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்களை தவிர்ப்பதற்கு ஆசிய கிரிக்கெட் பேரவை முயன்று வருகிறது. 2023இல் ஒரு நாள் வடிவத்தில் பாகிஸ்தானில் ஆசிய கிண்ணத்தை நடத்த ஏற்பாடான நிலையில் இந்திய அணியின் போட்டிகள் கலப்பு முறையில் இலங்கையிலேயே நடத்தப்பட்டது. இதனால் இந்த தொடரில் நடந்த 13 போட்டிகளில் 4 ஆட்டங்களை மாத்திரமே பாகிஸ்தானில் நடைபெற்றது. இம்முறை ஆசிய கிண்ண தொடரில் 8 அணிகள் பங்கேற்க உள்ளன. இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், ஐக்கிய அரபு ராச்சியம், ஓமான் மற்றும் ஹாங்காங் அணிகள் ஆடவுள்ளன. 2026 T20 உலக கிண்ணத்திற்கு தயாராகும் வகையில் இந்த தொடர் T20 வடிவத்தில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.